வணக்கம் அன்னையர் நினைவாக தாய்மையை போற்றும் விதமாக தாய்சை சிலை திறப்பு அன்னையர் தினம் நினைவாக தாய்மையை போற்றும் விதமாய் தாய்சை சிலை கோவை தடாகம் சாலை லாலிரோடு சந்திப்பு ரவுண்டானாவில் அமைக்கப்பட்டுள்ளது இது குறித்து கோவை ராவ் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் ஆர் எஸ் ராவ் மற்றும் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் ஆஷாராவ் ஆகியோர் கூறும் கோவை மாநகரை தூய்மைப்படுத்தி அழகு சேர்க்கும் விதமாக கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதன் ஒரு பகுதியாக கோவை தடாகம் ரோடு லாலி ரோடு சந்திப்பில் இந்த தாய் சிலை அமைக்கப்பட்டுள்ளது இச்சிலையானது ஆறரை அடி உயரம் கொண்டுள்ளது இது உயரக ஃபைபர் ஆப்டிக்கனால் தயாரிக்கப்பட்டுள்ளது உள்ளே அலுமினியம் மற்றும் இரும்பு பொருட்களால் இயற்கை சுழலை தாங்கும் விதத்தில் உருவாகியுள்ளது இதன் மேல் தீட்டப்பட்டுள்ள வண்ணமானது கார்களுக்கு பயன்படுத்தும் உயரக வண்ணமாகும் மருத்துவ மருத்துவத்துறையில் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக சாதனை புரிந்து வரும் கோவை ராவ் மருத்துவமனை இச்சிலையை தேர்ந்தெடுத்தமைக்கு காரணம் தாய்மையை போற்றும் விதமாக அமைய பெற்றுள்ளது தாய்சே சிலையினை வழங்குவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் இது ஒரு கலை படைப்பு மட்டுமல்ல எழுபது ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ராவ் மருத்துவமனையின் சிகிச்சை மேன்மைக்கான ஒரு அடையாளமும் அர்ப்பணிப்பு ஆகும் ராவ் மருத்துவமனையில் குழந்தைகள் பிறப்பில் அன்பு உறுதி நம்பிக்கை தியாகம் அர்ப்பணிப்பு என சிகிச்சை முறையில் மேன்மையான மதிப்பீடுகளை கையாளுகிறோம் காலத்தால் அழியாத உலகளாவிய ஒரு பந்தம் இந்த தாய் செய் உன்னத சிலையின் உருவாகும் என்று கூறினர் டிடி செய்திகளுக்காக கோவையாபிரன் பீர் முகமது Thank <laughs> you.